ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, பூஜை பாத்திரம் விளக்குறதுல எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புளி, உப்பு, அப்புறம் ஏதோ பீத்தாம்பரி பவுட்ரு, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் போட்டு உட்காந்துக்கிட்டு இல்லை நின்றுக்கிட்டு தேய்க்க கால் கடுக்க கை வலிக்க தேய்ப்போம்.
அதெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியான முறையில் பாத்திரம் கழுவு காமிக்கிறேன். சாமி பூஜை பாத்திரத்தை நான் ஒரு 2 வருஷமாக இப்படி கழுவிக்கிட்டு இருக்கேன். இந்த 3 பொருள் எடுத்திருக்கேன். இவ்வளோ பாத்திரம் கழுவிருக்கேன் பாருங்கள். ஏன்டா தண்ணி இந்த கலரில் இருக்குது, ஏற்கனவே ஜாமான் போட்டுட்டாங்க, என்னமோ ஜாமான் இங்கே சீக்ரெட்டாக ஏதோ போட்டுட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் இல்லைங்க. என்னென்னா வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ண மறந்துட்டேன். ஆன் பண்ணாமல் புளியும் லெமனையும் ஏற்கனவே போட்டுட்டேன் கொஞ்சோண்டு. அப்புறம் போய் செக் பண்ணுறேன், ஆன் பண்ணாமல் இருக்குது. அதான் இந்தமாரி. ஸோ நான் இப்போ என்ன செஞ்சேன்னா, உங்களுக்கு தெரியும்ல எவ்வளோ பாத்திரம் நீங்கள் வச்சு சாமி பாத்திரம் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ புளி வேணும்னு எஸ்டிமேட்டாக உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் குறவாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம சுடு தண்ணியில் தானே இது பண்ணுறோம், அதை எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி இதாக இருக்கும். ஸோ அதனால் நார்மலாக எடுக்கிறதோட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்போ 4 லெமன் எடுத்திருக்கேன். 4 லெமன் வந்து ஒரு லெமனை 4 பீஸாக கட் பண்ணி அந்த ஜூஸையும் அந்த தண்ணியில் புழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலையும் அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டுறணும். அப்போ 4 லெமனு 16 பீசஸ் வரும். எல்லாத்தையும் போட்டுருங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாத்திரம் குறவாக இருக்குன்னா 2 லெமனு கொஞ்சம் புளி, ஒரு கைப்பிடிக்கு பாதி கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாத்திரம் கூட இருக்குது அப்படின்னா நம்ம இதோட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியதுதான், நம்மள இது தான். ஓகேயா? ஸோ போட்டுட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கணும், கொதிக்கணும் நல்லா. அந்த அப்போ தானே அந்த லெமனோட எசன்ஸு, அந்த புளியோட இதெல்லாம் நல்லா கரைஞ்சி உப்போடு சேர்ந்து கரைஞ்சி அந்த தண்ணிக்கு நல்லா அந்த பாத்திரத்தெல்லாம் நல்லா கழுவுற அளவுக்கு அந்த இது மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். ஸோ அது நான் அதெல்லாம் போட்டு அங்கிட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இங்கே நான் என்ன செய்கிறேன், நம்ம ஏற்கனவே விளக்கு ஏற்றிருப்போம் இல்லையா, நெய் எண்ணெய் எதை எதை போட்டு ஏற்றுறோமோ நம்மளோட விருப்பம் தானே. சில பேர் நெய் போடுவாங்க, சில பேர் எண்ணெய் போடுவாங்க, அது அவங்களோட விருப்பம். அதெல்லாம் வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் எப்போதும் நெய் போட்டு தான் விளக்கு ஏற்றுவேன். இந்த பழைய நெய்யை நான் எடுத்து வச்சு திரும்ப யூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து அந்த கழுவும்போது புதுசாக கழுவிட்டு நம்ம சந்தன குங்குமம்லாம் வச்சு விளக்கு ஏற்றும் போது புதுசாக தான் நான் சேர்ப்பேன். பழையசை வந்து அதிலே ஊற்றி ஏற்ற மாட்டேன், விளக்குல போட மாட்டேன் பழைய எண்ணெயை. அது என்னோடய இது. சில பேர் போடுவாங்க. நீங்கள் போடுற பழைய எண்ணெயை யூஸ் பண்ணுறா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லை கட்டி வீசுகிறா இருந்தாலும் வீசலாம். அது அவங்கவுங்களோட மனசை பொறுத்தது. நான் வந்து என்ன செய்வேன், ஏன்னா புதுசாக பாத்திரம்லாம் கழுவிட்டு புதுசாக சந்தன குங்குமம் வைக்கிறோம், புதுசாக திரி போடுறோம்.
அப்புறம் எதுக்கு பழைய எண்ணெயை அதில் ஊற்றணும்? அதனால் பரவாயில்ல, கொஞ்சோண்டு தானே மீதி இருந்தால் கொஞ்சம் தான் மீதி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம தொடச்சி வீசிடலாம் அப்படின்னு என்னோடய எண்ணம். அது என்னோடது தான், நான் யாருக்கும் அதை திணிக்கலைங்க. அவங்கவுங்களோட விருப்பம் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து இந்த சந்தனம், குங்குமம், அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கழுவி, கழுவலை, தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் சோப்பு போட்டு லேசாக கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும், சுடு தண்ணி தான் இருந்தாலும் நம்ம மற்ற பாத்திரத்துலேயும் ஒட்டிக்கிறோமே அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அதனால் கொஞ்சமாக சோப்பு போட்டு அந்த எண்ணெய் பிசுக்கு மட்டும் கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துக்கோங்க, இன்னும் கழுவலை. இப்போ வந்து இந்த செம்பு சாமிக்கெல்லாம் தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த செம்பு பாத்திரம் தான் செம்பு. அதை இப்போ வந்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடுச்சு பாருங்களேன். மாயம் இல்லைங்க, மந்திரம் இல்லைங்க, இது நிஜமான உண்மை. நிஜமாகவே இந்த நான் 3 பொருளை தான் சேர்த்தேன். இந்த வீடியோக்காக பொய் சொல்லி வியூவர்ஸ் வரணும் அதெல்லாம் எனக்கு இல்லை. உண்மைக்குமே நான் அந்த 3 பொருள் தான் போட்டேன். முன்னாடி நான் என்ன செஞ்சேன், நிறையா அதாவது இந்து உப்பு போட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா ரிசல்ட் இல்லை. அப்புறம் வந்து வினிகர் ஊற்றி பார்த்தேன். வினிகர் வந்து புளி, உப்பு, வினிகர்லாம் போட்டு இது பண்ணி பார்த்தேன். வினிகர் போட்டால் அந்த பாத்திரம் வந்து என்னமோ அரிச்சது மாதிரி, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஏதோ சாப்பிடுதும்பாங்கள்ல, அது ஒரு மாதிரியாக இருந்தது. அவ்வளோ நல்லா இதாக ரிசல்ட் எனக்கு கிடைக்கல. அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு லெமன், முன்னாடி வந்து லெமன் சேர்க்காம வினிகர் மட்டும் சேர்த்து பார்த்தேன். அப்புறமா சரி லெமன் போட்டு பார்க்கலாம் அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் லெமன் போட்டு பார்த்தோன்னே அது நல்லா இப்போ இந்த மாதிரி பாத்திரம் கழுவி ஒரு 4 வாரத்துக்கு கருத்து போகாமல் அப்படியே நல்லா இருக்குதுங்க. நம்ம இப்போ உப்பு தண்ணியில் இதெல்லாம் இப்போ முக்கி எடுத்து நல்லா இது பண்ணி எடுத்துட்டோம்னா, எடுத்துட்டு நார்மலாக நம்ம நார்மல் வாட்டர்லேயும் கழுவணும். லேசாக சோப்பு போட்டு. நீங்கள் சோப்பு போடணுமா போடலையா அது உங்களோட விருப்பம்தான். போடுறா இருந்தால் போடலாம், சோப்பு போட்டு கழுவுறா இருந்தால் கழுவலாம். அப்படி இல்லை நான் சும்மா கழுவ போகிறேன்னாலும் கழுவலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இந்த மாதிரி முக்கி எடுத்ததுக்கப்புறம், ஏன்னா உப்பு இருக்குது இல்லையா, அதனால நார்மல் சோப்பு, பாத்திரம் கழுவுற சோப்பு கொஞ்சம் எடுத்து நல்லா அப்படியே தேய்ச்சி கழுவி தொடச்சி எடுத்தால் பள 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 பளன்னு. ஊரில் என்ன செய்வோம், உக்காந்துக்கிட்டு செங்கக்கல், தேங்காய் நார், நான் முன்னாடி அதெல்லாம் செஞ்சுருக்கேன் ஊரில். தேங்காய் நார், செங்கக்கல், புளி, அப்புறம் பீத்தாம்பரி பவுட்ருன்னு சொல்லிட்டு ஒன்று வந்தது இல்லையா, அதெல்லாம் வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி கழுவி எடுத்தால் கையிலெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி அப்படியே இந்த நகத்துக்கு பின்னாடியெல்லாம் வெடிப்பு வந்து கையெல்லாம் சொர சொரன்னு ஆயிரும். அப்படி வச்சு தேய்க்கிறது இந்த பித்தளை ஜாமானை அவ்வளோ கை வலிக்க வச்சு உட்காந்துக்கிட்டு தேய்க்கிறது. அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இது இவ்வளோ பாத்திரமும் எனக்கு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கும். ஏன்னா ஏன் இவ்வளோ நாள் வீடியோ எடுக்காமல் இப்போ வீடியோ எடுத்துருக்குறேன்னா, நம்ம நியூ இயர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்ததா, சண்டே வந்துச்சு. ஸோ சாட்டர்டே நான் வீட்டில் இருந்தேன்னா, ஸோ எல்லா வேலையும் பார்த்தேன். நம்ம வீடு துடைக்கிறது, கதவு துடைக்கிறது, மாப் பண்ணுறது, சாமி ஜாமான்லாம் எடுத்து கழுவிட்டு சாமியெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் தொடச்சி எல்லாம் புதுசு புது வருஷத்துனால எல்லாம் புது சாமிக்கெல்லாம் புது துணி போட்டு புதுசாக சந்தன குங்குமம் வச்சு சுத்தம் பண்ணுறது. சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துருவோம், வீட்டில் தானே இருக்கோம் அப்படி சொல்லிட்டு தான் நேயருக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். கஷ்டப்பட்டு தானே நீங்களும் பாத்திரம் கழுவுவீங்க உட்காந்துக்கிட்டு தேய்ச்சி. எங்கள் அக்காலாம் சொல்லும், எங்கள் மாமியாருக்கு உட்காந்து செங்கக்கல் பீத்தாம்பரி பவுட்ரு எல்லாம் உட்காந்து தேய்ச்சா தாண்டி மனசு திருப்தி ஆகும் அப்படின்னு. நீ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாரு, உங்கள் மாமியார் உட்காந்து தேய்க்க வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். பாருங்கள், அந்த தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்தோடனே எப்படி ஆகுதுன்னு. இப்போ ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கரையாக கொஞ்சம் கருப்பாக, ரொம்ப கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு இருந்த பாத்திரமாக இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தை அந்த தண்ணிக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் போட்டுருங்க. உள்ளுக்கு போட்டுட்டு தண்ணி லேசாக அடுப்பை வச்சு கொதிக்க விடுங்க. சூடாக இருந்தால் ஓகே, தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போது இதை போட்டு எடுங்க ஒரு 5 நிமிஷம். இப்போ நம்ம போட்டு போட்டு எடுக்காமல் ஒரு பெரிய பாத்திரத்தில் இதெல்லாம் போட்டிங்கன்னு வைங்களேன், எல்லா ஜாமானையும் உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் வெளியே எடுக்கலாம். அதுவும் நல்ல மெத்தடு தான். எனக்கு அவ்வளோ பெரிய பாத்திரம் இல்லை, அதனால் நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். அப்போது கிராமத்துலலாம் பெரிய பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே மொத்தமாக அள்ளி உள்ளே போட்டுருங்க முங்குற அளவுக்கு. இல்லை பாதி பாதியாக கூட போடணும். மொதல் ஒரு செட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அப்புறம் எடுத்துட்டு திரும்ப 5 செட்டு ஒரு செட்டு போட்டு இதெல்லாம் சோப்பு போட்டு கழுவுறதுக்குள்ளேயும் அது ரெடி ஆயிரும். இதை சோப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுட்டு அதை எடுத்து சோப்பு போட்டு கழுவிட்டு எடுத்திங்கன்னா வேலை ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும். பாருங்கள், இது என்ன பாத்திரம் கழுவ மிஷின் வந்துருச்சு. பித்தளை பாத்திரத்துக்கு மிஷின் வரல, ஆனால் இது பாருங்கள் மிஷினோட சூப்பராக இருக்குது, சூப்பராக கழுவுது பாருங்கள் இந்த தண்ணி. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ. நிறையா பேர் பெண்களுக்கு பூஜை பாத்திரம் கழுவுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நானும் அந்த இதை அனுபவிச்சிருக்கேன். நெகமெல்லாம் தேஞ்சு போயிடும், ரொம்ப நேரம் நின்று தேய்க்கணும், கை வலிக்க தேய்க்கணும். அதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ ஈஸியான முறையில் ஈஸியாக இருக்குது இந்த மெத்தடு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா. நான் எல்லா பாத்திரத்தையும் என்னோடய பாத்திரத்தெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து சோப்பு போட்டு எல்லாம் கழுவுறேன். சோப்பு போட்டு கழுவிட்டு எல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ பாத்திரம் கழுவியிருக்கேன் 10 நிமிஷத்தில், 10-12 நிமிஷம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாப்பிக்கோட நான் சந்திக்கிறேன். இந்த 3 பொருள் தான் உண்மைக்குமே, இந்த 3 பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.